இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன், வேண்டுகின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் எப்படி ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், ஜெபிப்பதால் என்ன நடக்கும் என்பதை ஆண்டவர் விளக்கி கூறுகிறார். அமெரிக்காவில் நியூயார்க் நகரைச் சேர்ந்த ஜோசப் ஃபொர்டாடோ என்பவர் சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சாதனை செய்தார். அதாவது, ஒரு சிறிய நாணயத்தை எடுத்து அதில் கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை 17 முறை எழுதினார். இதன் காரணமாக சாதாரண காசு பல லட்சம் மதிப்பான ஒரு கலைப்பொருளாக மாறியது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, சாதாரண மனிதர்களாகிய நாம் கூட இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை ஈடுபாட்டோடும் உணர்வோடும் ஜெபிக்கின்ற போது முற்றிலும் மாற்றம் கண்ட மனிதர்களாவோம். காரணம், இந்த ஜெபம் இயேசுவின் உள்ளுணர்விலிருந்து புறப்பட்ட ஜெபம். யூதர்கள் தங்கள் ஜெபங்களை எபிரேய முறையில் சொல்லிய வேளையில் இயேசு தன் சொந்த அரமைக் மொழியில் உரிமையோடு தன் தந்தையை அப்பா என்று அழைத்தார். மனிதர்களாகிய இறைவனின் ஏக்கத்தையும் இறைவனுக்கான மனிதர்களின் தாகத்தையும் தெளிவான வார்த்தைகளில் படம் பிடிக்கும் ஜெபம் கர்த்தர் கற்றுக் கொடுத்த ஜெபம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், ஜெபத்தினுடைய அந்த தாக்கம் கடைசியில் மற்றவர்களை மன்னிக்கவும், மற்றவர்களை மன்னிப்பதால் நாம் மன்னிக்கப்படுகின்றோம். இனி வருகின்ற நாட்களில் சோதனையும் வேதனையும் துன்பமும் துயரமும் தீய சக்திகளிலிருந்து நாம் விடுதலை பெற்றவர்களாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இந்த அருமையான நாளில் மிகுதியான சொற்களால் அதிகமான ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று தவறுதலாக எண்ணாதீர்கள். நீங்கள் மறைவாக ஜெபிக்கக்கூடிய அந்த ஜெபத்தை கூட என்னுடைய விண்ணகத்தந்தை கேட்கின்றார், கொடுக்கின்றார் என்று நமக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை இங்கு கிடைக்கின்றது.
நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவைகளை உங்கள் தந்தை அறிந்திருக்கின்றார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இவர் ஜெபித்தால் நடக்கும், அவர் ஜெபித்தால் நடக்கும், உங்கள் ஜெபந்தான் பவராக இருக்குது, வல்லமை மிக்கது என்று தயவு செய்து தவறுதலாக நம்முடைய ஜெபத்தை குறைந்து மதிப்பிட வேண்டாம். ஜெபிப்பதற்கு முன்பாகவே நம்முடைய விண்ணக தந்தை நம்முடைய வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் காரியங்களையும் வாழ்வையும் தேவையையும் உணர்ந்திருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. ஆகையால் தொடர்ந்து நம்முடைய ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். நம்முடைய ஜெபத்திற்கும் ஆற்றல் உண்டு, வல்லமை உண்டு, வலிமை உண்டு. மற்றவர்கள் ஜெபித்தால்தான் நான் நலம் பெற்றுவேன் என்பது அல்ல. நாமும் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து நாமும் ஜெபிக்கின்ற போது நம்மையும் ஆண்டவர் அபரிதமாக ஆசீர்வதிக்கின்றார். என்னுடைய ஜெபம் பாசிட்டிவாக இருக்கின்ற போது எல்லாம் பாசிட்டிவாகவே நடக்கும். என்னுடைய ஜெபம் நேர்மறையாக இருக்கின்ற போது நேர்மறையாகவே நடக்கும். அவரது நேர்மறை சிந்தனைகளை வளர்த்துக்கொள்ள நாம் இணைந்து ஜெபிப்போம். பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ நாட்கள் நீர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தை அடிக்கடி சொன்னாலும் என் குடும்பத்தில் உள்ளவருடைய தேவைகளை இன்னும் அறிந்து கொள்ளாத நபர்களாக, பிறருடைய குற்றங்கள் மன்னிக்கப்பட்டால் மட்டுமே எங்களுடைய குற்றங்கள் மன்னிக்கப்படும் என்று நாங்கள் நினைத்தாலும் எத்தனையோ நபர்களை இன்னும் மறக்க முடியவில்லை, மன்னிக்க முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, புரிந்து கொள்ள முடியவில்லை, அவர்களோடு முகம் கொடுத்து பேச முடியவில்லை, அவர்களை மனதார ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்தளவுக்கு நாங்கள் காயப்பட்டிருக்கின்றோம், கஷ்டப்பட்டிருக்கின்றோம், அந்தளவுக்கு வேதனையோடு வாழ்கின்றோம். அப்பா தந்தையே, இவையெல்லாம் மாற வேண்டும், மறைய வேண்டும். வருகின்ற நாட்களை நாங்கள் இணக்கத்தோடு வாழ வேண்டும், அவரோடு சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். நாங்களும் அன்றாட சோதனையில் சிக்கி தவிக்கின்றோம். சிறப்பான விதத்தில் இன்றைய நாளில் இந்த ஆண்ட்ராய்ட் ஃபோன் வந்ததிலிருந்து நிறைய மாற்றம், நிறைய சோதனை, வேதனை, பிள்ளைகள்லாம் இன்றைக்கு அடிக்ட் ஆகிட்டாங்க. இந்த சூழ்நிலைகளாம் மாற வேண்டும். நாங்கள் அன்றாட வாழ்க்கையில் உம்மை மட்டும் பற்றி கொண்ட நபர்களாக என்று வாழ கிருபை தரும்படி, இதோ உம்மை மட்டுமே தந்தை என்று ஏற்றுக்கொள்ளவும், எங்களுடைய தேவைகளை நீர் ஒவ்வொரு நாளும் பூர்த்தி செய்யவும், தீய சக்திகள் எங்களை அணுகாத வண்ணம் தொடர்ந்து கரம் பிடித்து வழி நடத்தும்படி, இந்த நாளிலே நடக்கக்கூடிய நிகழ்வுகள், காரியங்கள், பயணம், பிள்ளைகளுடைய படிப்பு அத்தனை ஆசீர்வதித்து வழி நடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.